तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
வணக்கம் நேயர்களே. நாம் இது மட்டும் இந்த கேரளா மலையாள மாந்திரிகத்தில் இருக்கக்கூடியதான பல முறைகளை பற்றி பார்த்தோம் இல்லையா? சாந்தி என்கின்றதான கர்மம், அதே போன்று வஷ்யம் என்கின்றதான ஒரு கர்மம், ஸ்தம்பனம் என்கின்றதான ஒரு கர்மம், வித்வேஷணம் என்கின்றதான, ஐந்தாவதாக உச்சாடனம். உச்சாடனம் என்றால் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் ஸ்தானபிரம்சம், ஸ்தானச்சுதி என்று சொல்கிறார்கள். ஸ்தானச்சுதி என்றால் தாம் இருக்கின்ற இடத்தை விட்டு, ஊரை விட்டு ஓடிப்போகின்ற ஒரு தன்மை உருவாகும். அது எப்படி சாத்தியம் என்றால் அதுவும் இந்த ஷட்கர்மங்களில் மந்திரவாதத்தில் இருக்கக்கூடியதான ஒன்றுதான் என்று கூறுகிறது மந்திரவாத திலகம். அந்த உச்சாரணம் என்றால் நம்ம மஞ்சள் பேப்பர் கொடுத்துட்டார் என்று சொல்லுவோம் இல்லையா? அது பாப்பர் ஆயிட்டாரு, ஊரை விட்டு போகக்கூடாத சூழல் உருவாச்சு. ஒன்றில் எல்லாத்தையுமே இருக்கும்போதே புத்தரை மாதிரி எல்லாத்தையும் விட்டு ஓடக்கூடதான சூழல், இல்லாட்டி இருக்கின்றதான எல்லாமே நாசமான பிறகு ஊரை விட்டு ஓடக்கூன்றதான மஞ்சள் பேப்பர் கொடுக்கின்றதான தீபாவளி ஆயிட்டாரு என்று கூறுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழலுக்கும் இந்த உச்சாரணம் என்ற கர்மத்தினால பண்ண முடியுங்கிறது இதற்கு பச்சை பூக்களால், அடடா இலைகள் தானே பச்சையாக இருக்கும் என்றால் பச்சையாக இருக்கக்கூடியதான பூக்களும் கிடைக்குமா? அந்த பச்சை பூக்களால் துர்கா பகவதியை நினைத்து தான் இந்த பூஜைகளை செய்ய வேண்டும் என்கிறது. அது மட்டும் இல்லாமல் இற்றுக்கு வாயு கோண் என்று கூறுகிறார்கள் இல்லையா? அது வாயு கோண் என்றால் நமக்கு மேற்கும் வடக்குமா சேர்ந்ததான ஒரு இடம். அந்த கோண் தான் வாயு கோண் என்று கூறுகிறார்கள். எம் வாயவே சாங்குஷத்வஜஹஸ்தாய பிராணாதிபதையே மிருகவாகனாய சாங்காய சாயுதாய சக்தி பரிவாராய சர்வாலங்கார பூஷணாய உமாமகேஸ்வர பார்ஷதாய நமஹா என்று கூறுகிறது இந்த வேத மந்திரத்தில். இந்த வாயுவை கூப்பிடக்கூடியதான அந்த வாயுவின் கோணத்தில் உட்கார்ந்துண்டு, வாயு கோணத்தில் உட்கார்ந்துண்டு தான் வந்து இந்த உச்சாடனம் என்கின்றதான கர்மத்தை பண்ண வேண்டும் என்கின்றது இந்த. அதுவும் இல்லை, அந்த வாயு கோணில் உட்கார்ந்துண்டு வாயு கோணை பார்த்து கொண்டு பண்ண வேண்டும். அது என்றைக்கு பண்ண வேண்டும் என்றால் தேய்பிறையில் சதுர்தசி, அஷ்டமி, அதே போன்று சனிக்கிழமை, இந்த சமயங்களில் வந்து நாட்கள் கிழமைகளில் திதிகளில் தான் வந்து இந்த உச்சாடனம் என்கின்றதான கர்மம் பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லை, ஆட்டின் தோல் இருக்கு இல்லையா, அந்த ஆட்டின் தோலில் உட்கார்ந்து தான் பண்ண வேண்டும். அதுவும் இல்லை, வஜ்ராசனமாக உட்கார வேண்டும். ஆசனம் வந்து வஜ்ராசனமாக உட்கார வேண்டும். இந்த உச்சாடனம் பண்ணும் பொழுது அதுக்கு சொல்லக்கூடியதான மந்திரத்துக்கு யோகம் என்ற பெயர். அந்த மந்திர முறைக்கு வந்து யோகம் என்ற பெயர். அது எப்படி என்று கேட்டிருந்தால், மந்திரம் வந்து ஓம் நம சிவாயா, பேர் வந்து கோபாலகிருஷ்ணன் என்றால் கோபாலகிருஷ்ணாய ஓம் நம சிவாயா அந்த முழுக்காக சாத்திய நாமம் என்று கூறுவார்கள். யாரை உத்தேசித்து பண்ணுகிறோமோ அவர் பெயர், அதன் பிறகு மந்திரத்தின் பூர்ணமான உருவாக்கம் அப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதில் பார்த்தோம்னா இந்த ஹோமத்துக்கு கடுகண்ணை விசித்திரமாக இருக்கின்றது. எல்லாமே இந்த மாந்திரிகம் என்பதே ஒரு விசித்திரமான ஒரு காரியம். கடுகண்ணையைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள்.
இதுக்கு வந்து மாவுன்னு என்றால் மாங்காய் இருக்கு இல்லையா, மாங்காய் சமைத்து, அதாவது மாமரத்தை சின்னதாக முறித்து வைத்து கொண்டு அந்த மாமரத்தாலே உருவாகப்பட்டதான சமித்தை தான் அந்த இந்த இதில் முக்கி அந்த கடுகெண்ணெயில் முக்கி ஹோமம் பண்ண வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகு இதற்கு இந்த உச்சாடனத்துக்கான ஜபமாலை இருக்கின்றது இல்லையா, அதை பண்ணுவதற்கு குதிரையின் பல்லு, எல்லாமே விசித்திரம்தான், மாந்திரிகம் என்றாலே விசித்திரமான காரியம்தான். அதற்கு குதிரையின் பல்லாலே உருவாக்கப்பட்டதான ஜபமாலை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதுபோன்று அதி விசேஷமான காரியங்கள் எல்லாம் இருக்கின்றது. இது வந்து உச்சாடனம், ஆளை வந்து ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு தூக்கிறது, தூக்கிடலாமா என்று கூறுவார்கள் இல்லையா. அவர் தூக்குவது என்றால் அவர் தெரியாமலேயே அவரை உத்தேசித்து இந்த உச்சாடனம் என்கின்றதான மாந்திரிக கர்மம் செய்துவிட்டால் அவர் தானாகவே திவாலாகி அந்த ஊரை விட்டு போகக்கூடியதான சூழல் உருவாகும். அல்லது கூட இருக்கிறவளே கூட இருந்தே குழிபறக்கி கொன்றதான அமைப்பெல்லாம் இருக்கின்றது இல்லையா, அந்த கூட இருக்கிறவாளே வந்து அவரை தீவாலாக்க செய்து அல்லது மொட்டை எடுத்து மிளகாய் தேய்த்து என்றெல்லாம் கூறுவார்களே, அந்த மொட்டை அடித்து மிளகாயை தேய்த்து ஊரை விட்டு ஓட வைக்க கொண்டதான சூழல் உருவாக்குவதற்கு இந்த உச்சாடனம் என்கின்றதான மாந்திரிக கர்மம் பயனாகும் என்று கூறுகிறது மந்திரவாத திலகம் என்கின்றதான மாந்திரிக நூல். இதற்கும் சித்தி என்பது தேவை. இந்த சித்தி பெறுவதற்கு என்னென்னலாம் பண்ண வேண்டும் என்றெல்லாம் முறைகள் சொல்லுகின்றது அதே மந்திரங்கள். நாம் வழக்கமாக ஓதுவார்கள் ஓதக்கொன்றதான நல்ல மந்திரங்கள், தேவாரம், திருவாசகம் போன்றதான மந்திரங்கள் எல்லாம் சிறப்பானது. அதையெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடியதான ஒரு சூழலும் உண்டு. அதே போன்று வேத்தியர்கள், வேத விற்பனர்கள் கூட கொண்டதான வேத மந்திரங்கள் அதெல்லாம் வந்து நல்லதான ஒரு வழி.
இது வந்து இன்ஸ்டண்ட்டாக எல்லோருக்குமே வந்து இப்போது இன்ஸ்டண்ட்டாக காரிய சாதகம் தேவைப்படுகிறது இல்லையா? இன்ஸ்டண்ட்டாக காரிய சாதகம் பண்ணுவதற்கு கண்டிப்பாக இது போன்றதான வழிமுறைகள் நம் சாஸ்திரங்கள் கொடுத்துள்ளது. அதாவது அதையும் நமக்கு பயன்படுத்த முடியும் என்பதை மக்களுக்கு தெரிவிப்பதற்கே இந்த கிளிப்பை உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றேன். அடுத்தது மாரணம் என்கின்றதான ஒரு முறை கூட இருக்கின்றது. அது அடுத்த கிளிப்பில் பார்ப்போம். எல்லோருக்கும் நன்மை உண்டாவதற்காக ஸ்ரீ குருவாயூரப்பனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வணக்கம்.